ஹாய் கைஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நான் போர்ட்டிகோவில் கொஞ்சம் செடிலாம் வாங்கி வச்சுருக்கேன் நர்சரியில். அதை உங்களுக்கு காமிக்கிறேன். கொஞ்சம் நைட் ஆகிடுச்சு, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இது வந்து இப்போ வாங்கியிருக்கிற வெரைட்டி. இன்னும் நான் வந்து பாட்டிங் பண்ணல, வாங்கிட்டு வந்ததை அப்படியே ஹேங் பண்ணி வச்சுருக்கேன். அது உங்களுக்கு நான் காமிக்கிறேன் என்னென்ன செடிலாம் நான் வாங்கியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ காமிக்கிறேன், ஓரலாக காமிக்கிறேன். அது பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது எங்களோட போர்ட்டிகோ கார் பார்க்கிங்கில் கொஞ்சமாக செடி செட் பண்ணி வச்சுருக்கேன். சூப்பராக இருக்கும் பாருங்க. நான் எப்படி காமிக்கிறேன் எல்லாத்தையும். ஹேங்கிங் கப்ஸ்லாம் நான் வந்து இந்த மாதிரி கப்பெல்லாம் நான் வந்து அமேசானில் வாங்கினேன். இந்த மாதிரி கப் வாங்கிட்டு இதுக்குள்ளார இந்த கப்பை போட்டுடணும். அப்போ என்ன செய்யும் அப்படின்னா, தண்ணி வந்து கீழே ஒழுகி கீழே வந்து அழுக்காகாமல் அப்படியே க்ளீனாக இருக்கும். அந்த மாதிரி கப்ஸ் வாங்கிட்டு இது இன்னர் பாட்டு மாதிரி உள்ளார வச்சுருக்கேன். இப்போ வந்து இந்த மாதிரி தான் எல்லா பாட்டுமே நான் வச்சுருக்கேன். இது மாதிரி நான் மொட்டை மாடியிலையும் கொஞ்சம் வச்சுருக்கேன். சூப்பராக இருக்குது இது. இந்த கப்பு உங்களுக்கு வேணும்னா கூட அமேசானில் ஆர்டர் பண்ணி வச்சுக்கலாம். ஆனால் மொட்டை மாடியில் வந்து நம்ம பால்கனியில் இந்த ரேலியில் தொங்க போடும்போது தொங்க போட்டுட்டு நல்லா கம்பி வச்சு கட்டிடணும், இல்லைனாக்கா வழுக்கிட்டு கீழே விழுந்துடும். அதையும் பார்த்துக்கணும். இதுதான் எங்கள் போர்ட்டிகோ. போர்ட்டிகோவில் செடி வாங்கி வச்சுருக்கேன். அது மாதிரி நான் மேலே பால்கனிலையும் வச்சுருக்கேன். இது ஒரு நாளைக்கு நல்லா வெளிச்சத்தில் காமிக்கிறேன். இப்போதைக்கு போர்ட்டிகோவில் வச்சுருக்கிற புது செடியெல்லாம் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இது கார் பார்க்கிங். கார் பார்க்கிங்கில் இப்படி போனோடனே இது கொஞ்சம் ஒரு திண்ணை மாதிரி போட்டிருக்காங்க. இது கிரானைட் போட்டிருக்கு கீழே. இது மேலே கொஞ்சமாக நான் செடி வச்சுக்கிட்டேன். ஏன்னா வண்டிலாம் நிறுத்துறதுக்கு இடம் விட்டுட்டு இது மேலே நான் வச்சுருக்கேன். இது பாருங்கள், அப்படியே அழகாக இருக்கா? இங்கே கொஞ்சம் அரேஞ்ச் பண்ணி வச்சுருக்கேன். இங்கே கொஞ்சம் வெயில் வரும். இங்கே கிரில் போட்டிருக்கிறதால இந்த சைடாக வெயில் வரும். அதனால் நான் வந்து இங்கே செடி கொஞ்சமாக வச்சுருக்கேன். வெயில் வர்ற பக்கத்தில் வச்சுருக்கேன் நான். கொஞ்சமாக வெயில் வரும், ரொம்ப வெயில் அடிக்காது. காலையில் கொஞ்ச நேரம் வெயில் அடிக்கும், அதுக்கப்புறம் நிழல் இருக்கும். அதுவே தான் இது போதும். இது ஏன்னா இது ஷேட் லவ்விங் பிளான்ட்டு. ரொம்ப வெயில் இருந்துச்சுனாக்கா வீணாக போயிடும். இதை நான் உங்களுக்கு ஒன்று ஒன்றா காமிக்கிறேன். ஃபஸ்ட்டு என்ன வச்சுருக்கேன், இது வந்து ஒரு குட்டி துளசி மாடம் வச்சுருக்கேன். இது எங்களோட புது வீடு. இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக செடி வாங்கி நான் அரேஞ்ச் பண்ணிகிட்ருக்கேன். இது வந்து அன்னப்பறவை மாதிரி வச்சு இதுக்குள்ளே ரியோ பிளான்ட் வச்சுருக்கேன். ரியோ பிளான்ட்டை இதுக்குள்ளே வச்சுருக்கேன். அது மாதிரி இங்கே ஒருத்தர் ஒளிஞ்சிட்ருக்கார் பாருங்கள். இது யார் ஒளிஞ்சிட்ருக்கிறது? முயல் குட்டி, ரேபிட். ரேபிட்டுக்கும் நான் வந்து ரியோ பிளான்ட்டு தான் வச்சுருக்கேன்.
அது மாதிரி இது வந்து இந்த செடி பேர் வந்து வேண்ட்ரெஞ்சு. சூப்பராக இருக்குது பாருங்கள். இந்த லீஃபே நல்லா டிசைனாக சூப்பராக இருக்கும். பின்னாடி வந்து நல்ல பர்பிள் கலரு, முன்பக்கம் வந்து இந்த சில்வரு, ஒரு க்ரீன் ஷேடு வரும். இது அருமையாக இருக்கும். இந்த ஹேங்கிங்க்கு நல்லாயிருக்கும். இது வளர்ந்து இப்படி அழகாக தொங்கும். மேலே கூட வச்சுருக்கேன் நான், அது ஒரு வீடியோவாக அதுக்கப்புறமா நான் போடுறேன். இது வந்து டேபிள் ரோஸ் வச்சுருக்கேன். இதுவும் வேண்ட்ரெஞ்சு தான். இது வந்து ரியோ பிளான்ட்டு. ஒரு பிளான்ட்டுக்கு அடியில் நிறைய பிளான்ட்டு முளைச்சிக்கிட்டே இருக்கும். அதெல்லாம் நான் என்ன பண்ணேன், ஒன்று ஒன்றா கப்பில் போட்டு வச்சுருக்கேன். நிறைய ஹேங்கிங்க்கு யூஸ் ஆகும், வேறு ஏதாவது டெக்கரேஷன் பண்ணுறதுக்கு யூஸ் ஆகும் அப்படிங்கிறதுக்காக குட்டி குட்டி கப்ஸில் இப்படி நான் போட்டு வச்சுருக்கேன். இங்கே என்ன வச்சுருக்கேன் அப்படின்னா, இன்றைக்கி ஒரு செடி முருங்கை செடி வாங்கிட்டு வந்தேன். செடி முருங்கை மரமாக போகாமல் செடியாக இருக்கும் பார்த்திங்களா, ஆனால் நிறைய காய்க்கும். அதனால் அது வாங்கிட்டு வந்திருக்கேன். அது மாதிரி இது ஒரு குரோட்டன்ஸு. இது என்னன்னு தெரியல, இது கலாத்தியான்னு நினைக்கிறேன். இது என்ன, இது பேர் தெரிஞ்சால் கமெண்டில் சொல்லுங்கள். சூப்பராக இருக்குது பாருங்களேன். இந்த லீஃபில் எவ்வளோ அழகாக டிசைன் இருக்குது பாருங்கள், நல்லா க்ரீனிஷாக. இது மாதிரி இன்னும் ஒரு கலர் நான் வச்சுருக்கேன், எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள் வெளிச்சத்தில் பாருங்கள். இது எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். நல்ல ஒரு லைட் பிங்க்கில் ஒரு மாதிரி மெரூன் ஷேடு, க்ரீன் ஷேடு வந்து இது ஒரு வெரைட்டி. இதெல்லாம் நான் இன்னும் பாட்டிங் பண்ணல, பாக்கெட்டோடு இருக்குது. இது இங்கே வச்சிடலாம். இது வந்து எபிசியா ப்ரெட்டுன்னு சொல்லுவாங்க, ப்ரெட்லி லீஃப்னு சொல்லுவாங்க. ஏன் அப்படி சொல்லுவாங்க அப்படின்னா, இது பேர் என்னன்னு தெரியல, இதான் நான் சொல்லுவேன். இது பேர் வேறு பேர் இருந்தாலும் எனக்கு வந்து கமெண்டில் சொல்லுங்கள். ஏன் இது ப்ரெட்லின்னு சொன்னால், இந்த இலை பார்த்தீங்கன்னா நல்லா திக்காக இருக்கும், ப்ரெட்டு மாதிரி. இலை நார்மலாக எப்படி இருக்கும், தின்னாக இருக்கும் இல்லைங்களா, அது மெல்லிசாக இருக்கும். இதோட இலையை பாருங்களேன், எவ்வளோ திக்னஸ் இருக்குது பாருங்கள். இது எவ்வளோ அழகாக கீழே வரைக்கும் வளர்ந்துருக்கு பாருங்கள். இதை கட் பண்ணி இன்னும் ரெண்டு தொட்டியில் கூட வச்சுக்கலாம். இந்த மாதிரி நீளமாக வளரும், அழகாக தொங்கும். பால்கனிலாம் தொங்க விட்டா சூப்பராக தொங்கும். செம்மையாக இருக்கா? இது வந்து ஃபேர்னு, ஃபிஷ் டைல் ஃபேர்ன்னு சொன்னாங்க. ஃபிஷ் டைல் மாதிரி தான் இருக்குது, ஆனால் இது நார்மல் ஃபேர்ன் மாதிரியும் இருக்குது. ஃபிஷ் டைல்னால் ஃபி மீனோட வால் இருக்கும் பார்த்தீங்களா, அது மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இது ஒரு ஃபேர்ன் வெரைட்டி. இதுவும் ஹேங்கிங்க்கு சூப்பராக இருக்கும். இது பக்கத்தில் பக்கத்தில் செடி முளைக்கும், அதுலேருந்து எடுத்து நம்ம வந்து நிறைய பாட்டிங் பண்ணிக்கலாம். இதெல்லாம் இப்போ நான் கீழே வச்சுருக்கேன். அப்படியே இது மேலே பார்த்தீங்கன்னா இது வந்து எல்லாருக்கும் பிடிச்ச டர்ட்டில் ஒயின். இது நம்ம இஷ்டத்துக்கு எப்படி வேணால் வளர்த்து பஃபியாக கொண்டு வந்துடலாம். இதுக்கு நடுவுலையே வச்சுருக்குறாங்க. எனக்கு வந்து இதில் வந்து லக்கி ப்ரைஸாக அந்த டர்ட்டில் ஒயின் வாங்குறப்பயே, ஒரு தொட்டி வாங்குறப்பயே இதில் ரெண்டு செடி இருந்துச்சு. எனக்கு இது ஒரு லக்கி. இது வந்து turtle heart, tangle heart, sorry turtle vine. இது இது வந்து கிளக்கிளையாக வரும்.
இப்போ நான் காமிக்கிறது இது நடுவில் தெரியுது பார்த்தீங்களா? இது பார்த்தீங்களா ஹார்ட் மாதிரி இருக்குது. இது வந்து டேங்கிள் ஹார்ட்டுன்னு சொல்லுவாங்க. இது கிளைக்காது, நீளமாக வந்து நம்ம முடி மாதிரி நீட்டமாக வந்து ரெண்டு பக்கமும் இலை வந்துக்கிட்டே இருக்கும். சூப்பராக இருக்கும் இது. இது நம்ம எப்படி வேணாலும் பாட்டிங் பண்ணி நம்ம பால் மாதிரி எடுத்துக்கலாம், இல்லை நீள நீளமாக புஷ்ஷியாக எடுத்துக்கலாம், எப்படி வேணாலும் எடுத்துக்கலாம். இது சூப்பராக இருக்கும். டர்ட்டில் வைன் டேங்கிள் ஹார்ட். இது வந்து நம்மளோட போத்தோஸ். போத்தோஸ்னால் மணி பிளான்ட்டு. மணி பிளான்ட்லேயே இது ஒரு வெரைட்டி. இது என்ன கலர் பாருங்கள், கோல்டன் போத்தோஸ். செம்மையாக இருக்கா? இது ஒரு பாட்டு தான் வாங்கினேன். அதில் நிறைய கிளை இருந்துச்சு. அதெல்லாம் பறித்து ஒவ்வொரு பாட்லேயும் நான் வந்து பாட்டிங் பண்ணி வச்சுருக்கேன். இது வந்துல நிறைய கிளை வரும், நிறைய தொங்க ஆரம்பிச்சிடும். ஒரே பாட்டில் இருந்தால் நம்மளுக்கு ஒரே ஒரு பாட்டாயிரும். அதுலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக கட் பண்ணி வச்சா நிறைய வச்சுக்கலாம். இதெல்லாம் வந்து கோல்டன் போத்தோஸ்ன்னு சொல்லுவாங்க. க்ரீன் போத்தோஸ் இல்லைன்னா கோல்டன் போத்தோஸ் சொல்லுவாங்க. இது அது வச்சுருக்கேன். இதுவும் கோல்டன் தான். மேலே வந்து நான் மார்பிள் போத்தோஸ் வச்சுருக்கேன். அது ஒரு நாள் காமிக்கிறேன். இது வந்து இது என்ன பிளான்ட்டு? இது வந்து கொலிசியா ரிப்பன்ஸ்ன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? அது கொலிசியா ரிப்பன்ஸ்ன்னு சொல்லுவாங்க, இல்லைன்னா பிங்க் லேடின்னு சொல்லுவாங்க. ஏன் அப்படி பிங்க் லேடின்னு சொல்கிறாங்கன்னா, இந்த லீஃபுக்கு அடியில் இதை பாருங்க, பிங்க்கு பிங்காக இருக்குது பாருங்க. இது பார்த்தாலே பிங்க்கு பிங்காக தெரியும். இந்த வேரும் பிங்க்கு கலராக இருக்குது பாருங்க. அதனால் இது கொலிசியா ரிப்பன்னு சொல்லுவாங்க, பிங்க் லேடின்னு சொல்லுவாங்க. இதை வந்து நம்ம பால் ஷேப்பில் செஞ்சு எடுக்க முடியும். அப்பப்போ கட் பண்ணி சுற்றி வச்சு பால் மாதிரி அழகாக கொண்டு வர முடியும். செம்மையாக இருக்கும். இது எல்லாம் தான் நான் வந்து இப்போது என்னோடய கார் பார்க்கிங்கில் வச்சுருக்கிற ஐட்டம்ஸ். சூப்பராக இருக்கும். இங்கே ஒரு செடி நான் காட்ட மறந்துட்டேன். இது பாருங்கள், இது நான் இப்போ புதுசாக வாங்கிட்டு வந்தேன். எல்லாமே நான் தோட்டம் வீடியோ போட்டிருந்தேன் பார்த்தீங்களா, தோட்டத்துலேருந்து வாங்கிட்டு வந்த செடி. இன்னும் பால்கனியில் மேலே கொஞ்சம் வச்சுருக்கேன், தெருவில் கொஞ்சம் வச்சுருக்கேன். இருட்டாக இருக்குது, இந்த சமயத்தில் காட்ட முடியாது. அது ஒரு நாளைக்கு எல்லாத்தையுமே ஃபுல்லாக காமிக்கிறேன். இதெல்லாம் பாட்டிங் பண்ணிவிட்டு ஹேங் பண்ணிவிட்டு அது ஒரு வீடியோ போடுறேன். இது என்ன செடின்னு தெரியல, யாருக்கு தெரிஞ்சாலும் சொல்லுங்கள். இது நல்லா சூப்பராக இருக்குன்னு வாங்கிட்டு வந்துட்டேன். ஆனால் அந்த கடைக்காரங்களுக்கே தெரியல இதோட பேர். செம்மையாக இருக்குது. டேபிள் ரோஸ் கிடையாது இது, பார்த்தீங்கன்னா தெரியும் பாருங்கள். பஞ்சு பஞ்சாக அழகாக இருக்குது பாருங்க, அழகாக இருக்கா? இதுதான் என்னோடய செடி கலெக்ஷன்ஸு. சூப்பராக இருக்கும். நான் வச்சுருக்கிற போர்ட்டிக்கோவில் வச்சுருக்கிற செடிலாம் எப்படி இருக்குன்னு எனக்கு சொல்லுங்கள். இது மாதிரி நீங்களும் வாங்கி வைங்க. நிறைய செடிலாம் வாங்கி அழகாக ஹேங் பண்ணி நல்லா அழகு பண்ணி வச்சிங்கன்னா வீடே நல்லா அட்டகாசமாக இருக்கும். சூப்பராக க்ரீனிஷாக இருந்தால் தானே வீடுனாலே ஒரு அழகு. நல்லா சூப்பராக இருக்குது.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானே ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.